இல்லை ரொம்ப டிஸ்டர்பிங்கான சினிமா அந்த வாழை வந்து நான் அவருடைய தாக்கம் பலமா இருக்குது லைக் இன்னும் கூட அதுலேருந்து வெளியில வெளியில் வர முடியல படம் பார்க்கும்போது அந்த அந்த வாழை தூக்கிட்டு போகிறாங்க இல்லையா அந்த வழி நமக்கு ஃபீல் ஆகுது இங்கே இந்த இடத்துல அப்படி இனிமேல் வாழைப்பழம் பார்க்கும்போது இவங்களாம் ஞாபகம் வருவாங்க அப்போ அந்த பழம் திட்டிக்க மாட்டேன்னு கூட தெரியல நல்ல இயல்பான கதாபாத்திரங்கள் அந்த சின்ன பசங்க ரெண்டு பேரும் இந்த மெயினான பசங்க அப்புறம் மொட்டைன்னு ஒரு பையன் ரொம்ப ஒரு யதார்த்தமான சினிமாவில் ஒரு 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 அழகியல் இருக்குது ஹியூமர் இருக்குது ஸ்டைல் இருக்குது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு மாரி சொல்லுவராஜ் அவருடைய ரியல் ஸ்டோரின்னு சொன்னார் ஆனால் ஒரு ஒரு இலக்கிய மாதிரி இருக்கு படம் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க லைக் டெக்னிக்கலி ஆல்சோ மியூசிக் சவுண்ட்ஸ் லிரிக்ஸ் சினிமாட்டோகிராஃபி டேரக்ஷன் எல்லாமே நல்லா இருக்கும் ஆல் த பெஸ்ட் மாரி இந்த ஹோல் டீம் தேங்க்யூ